பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பது பழமொழி. பாம்புகளில் பல வகைகள் உண்டு. அதன்படி உலகில் வாழும் மிகவும் கொடிய ஐந்து பயங்கரமான பாம்புகள் என்ன என்பதை நாம் இந்த பதிவில் காண்போம். Inland taipan. இவ்வகையான பாம்புகள் மனிதர்களை விட்டு எப்போதும் விலகியே இருக்கும். ஆனால் உலகில் உள்ள மற்ற பாம்புகளை விட தைஃபான் வகை பாம்புகளின் விஷம் அதிக சக்தி வாய்ந்ததாகும். கிங் கோப்ரா. உலகில் பயங்கரமான பாம்புகளின் ஒன்றான ராஜநாகம் பதினெட்டு அடி வரை நீளம் வளரும் தன்மை கொண்டது. இவ்வகை பாம்புகளின் ஒரு கடியில் இருபது மனிதர்கள் மற்றும் ஒரு யானையை கொல்லும் விஷம் உள்ளது. ராட்டில் ஸ்னேக். கனரக உடல்கள் மற்றும் வைர வடிவ தலைகள் காரணமாக இவ்வகையான பாம்புகளை எளிதில் அடையாளம் காண முடியும். மிக வேகமாக நிலத்தில் ஓடக்கூடிய இந்த பாம்புகள் மிகவும் ஆபத்தானவை. பிலிப்பைன்ஸ் கோப்ரா. கொடூரமான விஷத்தன்மை காரணமாக இவ்வகை பாம்புகள் உலகின் பயங்கரமான பாம்புகளாக வலம் வருகின்றன. கோப்ரா பாம்புகள் மூன்று மீட்டர் வரை தங்கள் விஷத்தை உமிழும் சக்தி கொண்டது. சாஸ்கேல்டு வைப்பர்ஸ். மத்திய கிழக்கு நாடுகளின் பகுதியில் அதிகம் வாழும் வைப்பர்ஸ் பாம்புகள் இரவு நேரங்களிலேயே அதிகமாக வெளியில் உலா வரும். இவ்வகை பாம்புகள் மிகவும் சுறுசுறுப்பானதாகவும் அதிக விஷத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.